ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்மா.
ஐயா நீங்க ஒரு ஆடியோ பேசியிருந்தீங்க.
ம்.
நம்ம வந்து மனுஷனா இருக்கோம், இந்த மாதிரி ஜீவராசிகளா இருக்கோம், அந்த மாதிரின்னு. நம்மளும் ஒரு அண்டம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
கட்டாயம்
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஓ நம்மளும் வந்து சூரியனா, நிலவா, நம்மளும் கோள்களா, நம்மளும் கேலக்ஸியா அப்படின்ற மாதிரி விஷயம் இருந்துச்சு. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்கய்யா.
கட்டாயம் கட்டாயம். இப்போ இது எப்படி பார்த்தீங்கன்னா, இதுவே பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு அறிவு வந்துக்குது என்கிட்ட. நான் நார்மலாக ஹியூமன் பீயிங்காக இருக்கிறேன்.
ம். ஆமா.
இதே என்ன ஒரு எட்டு வருஷத்துக்கு மாதிரி கேட்டால் நான் ஏய் கம்முன்னு போங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இப்போ அந்த கருணையான செயலை செய்து அந்த பிறர் வழியை பிறர் பிறர் உயிர் போகிற துன்பத்தை என் துன்பமாக எண்ணும் போது, பிறர் எல்லாத்தோட வழி என் வழியாக எடுக்கும் போது எனக்குள்ள பெரு அறிவு வருதுன்னு சொன்னேன். அந்த அறிவு என்கிட்ட வெளிப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆடியோஸாக பேசியிருக்கேன், வீடியோவாக பேசியிருக்கேன்.
ஆமா.
இப்போ நம்ம எப்படிங்க சூரிய குடும்பம், நம்ம ஒரு குடும்பமாக வாழ்கிறோங்க.
ஆமா.
இதே தான் நீங்கள் அண்டத்தில் சூரிய குடும்பம்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்களா?
ஆமா சொல்றாங்கய்யா.
குட்டி போடும் எல்லாமே. நம்மளும் இங்கே குட்டி போடுறோமா?
அதே மாதிரி அங்கேயும் குட்டி.
அதே போல் எல்லாமே குட்டி போடும்.
ம்.
சூரியனும் குட்டி போடும், ஆமாம், நிலவும் குட்டி போடும், ஸ்டார்ஸும் குட்டி, எல்லாமே குட்டி போடும்.
ம். ம்.
ஆனால் இவங்க யாருன்னு கேட்டால் எங்கள் ஸ்டார்ஸுக்கு, ஆமாம், நீங்கள் என்னவா இங்கே வாழ்றீங்களோ அதே மாதிரி தான் அண்டத்தில் அது வாழுது அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படுது.
சேம் நம்ம இங்க இருக்கிற ப்ராசஸ் மாரி. ம்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன இது ஆச்சரியமா? ஏன்னா உண்மைதான் இது.
ம்.
இது நான் அறிவுபூர்வமாக நான் அந்த கருணையில் செயலில் போகும்போது நான் அப்படியே உணர்ந்து, ஏய் நம்மளாம் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா, நம்ம நம்ம ஏன் நம்ம இவ்வளோ சிறுமையாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்?
நம்ம இதற்கான விஷயம் மட்டும் நினைச்சிட்டு இருக்கோம்.
உண்மையிலே கட்டாயம் நம்மள வந்து ஒரு மனிதனாக பார்க்குறோம், சதையாக பார்க்குறோம், ஜீவராசி அந்த மாதிரி பார்க்குறோம். நம்மள ஒரு அண்டமாக நம்மளுக்கு பார்க்க தெரியல.
நீங்க சொல்ற மாதிரி அப்படி நம்ம பாக்குற, இப்ப நான் பாக்குற விஷயம் எல்லாத்தையும் ஒரு அண்டமா பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
கட்டாயம் இங்கே அதான் சொன்னேனே, இங்கே அறிவிலே அதை ஆய்வு பண்ணி சொல்லுது, அறிவில் சொல்லுது, ஒரு மனித தேகத்தை விட பெருசு இங்கே எதுவுமே கிடையாது.
ஆமாங்க. ஆமா.
அந்த சராசரியோட பெருசு மனித தேகம். அந்த அளவுக்கு மனித தேகத்துக்குள்ள அவ்வளோ செல்ஸ், அவ்வளோ ஆட்டம்ஸ் இருக்குது. அது இதை விட அது பெருசு அப்படின்றாங்க. அப்போ பார்த்துங்க, அப்போ நீ ஒரு சூரியனோ ஒரு நட்சத்திரமோ ஸ்டார்ஸோ இல்லை ஒரு கேலக்ஸி எல்லாமே சொன்னப்ப அது எல்லாமே உண்மையில் அடக்கமாக இருக்குது. இதுதான் உண்மை. இந்த அறிந்து அறித்து தான் நம்ம வந்திருக்கிறோம் இங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து என்னன்னா, நம்ம மிக பிரம்மாண்டம்ன்றது ஸ்டார்ஸ், சூரியன், நிலவெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டம். நம்ம ஒரு பூமியில ஒரு மானிடனா இருக்கிறோம்.
ஆமா.
இந்த மானிடா இருக்கிறவன் அந்த அறிவை பெறத்துக்கு தான் இந்த மானிட தேகமே. நீ யாரு? நான் தாண்டா அனைத்துமா இருக்கணும். அந்த அனைத்துன்றது உன்னோட அறிவு கட்டின மாதிரி சூரியன் எவ்வளோ, நிலவு என்ன, அது ஸ்டார்ஸு, கேலக்ஸி எவ்வளோ ஒரு பிக் கண்டென்ட்.
ஒரு வெரி பிக் கண்டென்ட்.
அந்த பிக் கண்டென்ட்டே நான் தானே எனக்கு புரிஞ்சிச்சு.
ம்.
எனக்கு அதான் ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன நம்ம மனுஷனா இந்த பூமியில இருக்கிறோம், என்ன இவ்வளோ ஒரு ஒரு பிராடான ஒரு அறிவு எப்படி தோணும் நம்மளுக்கு?
எப்படி புரிதல் வருது?
ஆ எப்படி எனக்கு புரியுது? எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் அதை பற்றி பேசியிருக்கிறேன்.
ம். ஆமா பேசிருக்கீங்க.
நான் அதான் சொன்னேன், இங்கே நீங்கள் குடும்பமாக நீங்கள் வாழ்றீங்கப்போ அதே போல தான் அண்டத்தில் குடும்பம் இருக்குது, கேலக்சிக்கு குடும்பம் இருக்குது, ஸ்டார்ஸுக்கு குடும்பம் இருக்குது, சூரிய குடும்பம்.
நம்மளும் அதே மாதிரிதான் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாம், சூரிய சேம் அது அண்டத்தில் இருக்குது, நீங்கள் இந்த பூமியில பிண்டமாக இருக்கிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அதோட பிரதிபலிப்பு தான் நீ, உன்னோட பிரதிபலிப்பு தான் அது. இது நீங்கள் ஆமாம், இல்லை எந்த மாற்றமும் கிடையாது.
எந்த மாற்றமும் இல்ல.
இது நான் லைவாக நான் உணர்ந்துட்டேன், நான் உணர்ந்துருக்கிறேன், நிறைய விஷயத்த அறிவுபூர்வமாக புரிஞ்சுட்டேன். அப்போதான் எனக்குள்ள தோணுச்சு, அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணுறோம்? அறியாமையில இந்த உலகில் வாழ்க்கையோட ஆசையில நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
நான் இங்க மனிதனா இருக்கேன்.
நீ இதை அறியத்துக்கு தான் வந்திருக்கிற, நீ அனைத்துமா நீயா தான்ப்பா இருக்கிறேன்னு அதை உணரு. அந்த அனைத்துன்றது, ஆமா, நீ அனைத்துன்றது இந்த ஜீவராசி இங்க இருக்கிறதெல்லாம் இல்லை, அனைத்துமே நீயா தான் இருக்கிற.
நீ எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கன்னு புரியுது.
இதை எனக்கு உணர்வுபூர்வமா உணர்வு.
அண்டத்துல இருந்தாலும் சரி, பிண்டத்துல இருக்கிறது ரெண்டும் ஒண்ணு.
ஆமா, எல்லாமே இப்போ எல்லாம் சொல்லுவாங்க, இப்போ எல்லாரும் ஒரு பெரிய நாயகர் அண்டத்துல இருக்குதா பிண்டத்துல இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இதை சொல்றாங்க. இதை அந்த ஜீவகாருண்யம் செஞ்சு இந்த அறிவு ஜீவகாருண்யத்தை செய்யும் போது அந்த பிற உயிர் வழியின் வழியா இந்த அந்த துன்பத்தை என் துன்பமா எடுக்கும்போது இந்த அறிவு விரிவாடைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அறிவின் விரிவாக்கம் இதெல்லாம் எனக்கு புரிய வைக்குது. இவங்க எப்படி சொன்னாலும் அதை மேல ஒரு ரெட்டிப்பா நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இந்த உடல் ரொம்ப ஆக சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. உடலை ரொம்ப பாதுகாக்கணும், உடம்பில் உத்தமம் இருக்கணும், அதெல்லாம் நம்ம உடம்பு இருக்கணும், நிறைய விஷயம்.
ஆமா.
ஆனா உடம்பு தான் இருக்கிறதுல மிக மூலம். ஏன்னா இந்த உடம்புன்றது நீங்க இந்த அண்ட சராசரத்தோட ஒரு சிறிய ஃபார்ம் தான் இந்த தேகம். இந்த மனித தேகம் சிறிய ஃபார்ம். அது பெரிய ஃபார்மா நீ போய் இறுதியை நீ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இந்த தேகமாக தான் காட்டும். ஆனா பிக்கஸ்டா இருக்கும்.
பிக்கஸ்டா இருக்கு.
அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே.
இந்த உடம்புக்குள்ளேயே மொத்தமும் இருக்கு.
நான் இப்ப நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிமுடியை நான் பார்த்தேன்ற ஒரு விஷயம், இது ஒரு அடிமுடி இங்க யாரும் பார்க்க முடியாது, இறைவனை உணர முடியாது எல்லாரும் சொல்லிக்கிறாங்க இல்லையா.
ஆமா.
நான் அது எல்லாத்துக்குமே பார்க்க முடியும், அதை நான் உணர்ந்திருக்கிறேன், அடிமுடியை நான் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா சொல்லியிருக்கீங்க. ஆமா.
இதை நான் எப்படி சொல்றேன்னா, என் கருணை மிகுதியாய் என் உணர்வு நுட்பமாய் நான் அனைத்துமா இருக்கிறன்ற அறிவை உணர்ந்ததுனால நான் எல்லாத்தையும் நான் சொல்றேன். இதை நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி எப்படி சொல்றீங்கன்னு இதே போல செயலை செய்து இந்த அனுபவத்தை நீங்க பெற்றா தெரியும். ஆனா இதை பெறலைனாலும் நீங்க எல்லாரும் அதுதான். நான் பெற்றது எதுக்கோசம்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும், இதை நீங்க புரிஞ்சுங்க. நீங்க நார்மல் வாழ்க்கை வாழ்ற மாதிரி இங்க ஊர்பட்ட சண்டை, ஏற்றத்தாழ்வு, எல்லா பொருளையும் எல்லாரும் எடுத்து வச்சுக்கிறது, இல்லாதவங்களுக்கு கொடுக்காம இருக்குது, இந்த செயலை பண்றதுனால நீங்க இந்த அறிவை பெறதுக்கான சூழலை தடுத்து போயிடும்.
நிச்சயமா.
நீங்க இந்த அறிவை பெறனா பிற உயிர் மேல அன்பாவும் பிற உயிரோட வழியை உன் வழியாவும் நீ எண்ணும் போது நீயே அனைத்துன்றது உணர்வ. இதுதான் வல்லாறு போட்டார், என்னை ஏறாத நிலைமை சிமையில் ஏற்று தயவுன்னு சொன்னார்.
ஆமாங்க.
அவர் அந்த கோடியில் அரகணத்தில் பார்த்தேன்னு போட்டார். நிறைய விஷயத்தை அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். காரணம் எல்லாத்துக்கும் காரணம் கருணை தான் சொன்னார். ஆனா அதே கருணையை நீ இயற்கையாகவே கொடுத்து நான் இயற்கையாகவே செஞ்சிருக்கோம். அதை செய்யும் போது எனக்குள்ளேயே அந்த அறிவு ஏற்படுது. நானும் நிறைய விஷயத்தை லைவா பார்க்க முடியுது, என்னால் உணர முடியுது. நான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ என்ன பண்றேன், நான் ஒரு ஹியூமன் பீயிங்கா இருக்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியும் போது எனக்குள்ள எவ்வளவு ஆச்சரியம் இருக்கும்.
ஆமா.
ஆஹா, அப்போ நம்மளுக்கு எதுவுமே இல்லையா, நம்ம எப்பவுமே இங்க நித்தியமா இருக்குமா, நம்ம தான் அனைத்துமா இருக்குமா, வரும்போது எல்லாம் சொல்லணுமா சொல்லக்கூடாது?
கண்டிப்பாங்கய்யா. சொல்லணும்.
அதை நான் சொல்லி கொடுத்தானே ஆகணும்.
ஆமா.
ஏன்னா இப்படிதான் ஒரு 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 அறிவு தோன்றும். அந்த அறிவு பிறருக்கு நான் கொடுத்தாதான் அது பயனுள்ளதா இருக்கும்.
இப்ப நீங்க சொல்றதால தான் எங்களுக்கு அது தெரிய வருது. நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
ஆமா, நான் தான் சொல்லி, இப்ப நீங்க அந்த மாதிரி எண்ணத்துல பாருங்க, நீங்க எல்லாத்தையுமே பிக்கா பாருங்க, எல்லாத்தையுமே ரொம்ப நான் வந்து ஜீவராசியா மனுஷன் ரொம்ப லோவில் போகாதீங்க. நம்ம எல்லாருமே அனைத்துமா தான் இருக்கிறோம் நம்ம.
நான் ஒரு பேரண்டமா இருக்கேன்றபோது எப்படி இருக்கும்?
ஆமா, இந்த உணர்வோட நீங்க ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சிறுமியா பாக்குறது நம்ம என்ன போகுது, பெருசா பாக்குறது தெரியல.
ஆமா.
நானே ஒரு சூரியனா இருக்கிறேன், நானே நிலவா இருக்கிறேன், நானே இந்த கேலக்சியா இருக்கிறேன், நானே இங்க அனைத்துமா இருக்கிறேன். அப்ப நான் ஏன் இங்க தேவையில்லாத இப்படி நான் பாடு பண்ணும், என்ன காரணம்? அப்ப நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த கேள்விகள்லாம் எழுப்பும்போது நமக்கான விஷயங்கள் புரிய வருது.
கருணையா போனா, ஆமா, நீங்க அந்த கருணையில போகும்போது இப்ப அவருக்கு தெரிஞ்சு எனக்கே தெரியாது, அந்த எண்ணம் உங்களுக்கு தானா வரும்.
ஆமா.
நீங்க அந்த கருணையில போகும்போது உங்க அறிவு நுட்பமாகும் போது,
அவரே சொல்றாரே, எல்லாருமே நித்தியமான பேரண்டத்துக்குள்ள.
ஆமா, இது எல்லாருமே அடையக்கூடியதுதான், எல்லாருமே அதுவா தான் இருக்கிறீங்க. இதை உணர்வு கொண்டு புரிஞ்சுக்கணும். அந்த உணர்வு கொண்டு புரியுதுன்னு நீங்க கருணைக்குள்ள டீப்பா போகும்போது எல்லாமே புரியும். இப்ப இதெல்லாமே எனக்கு தெரியுது. நான் அந்த லைட் அண்ட் சவுண்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு ஒண்ணுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமா.
இப்ப ரெண்டு ஒண்ணு எப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒருத்தர் நான் ஒரு வீடியோ போடும்போது எப்படி ஒண்ணுன்னு சொல்றீங்க, எல்லாம் ஒன்னிலிருந்து புறப்பட்டது தான். அப்போ எல்லாமே ஒன்னா தான் இருக்கும். சிம்பிள் கான்செப்ட் தான், வேறு வேற வாய்ப்பு இல்லை.
வேறு வேற இருக்க வாய்ப்பில்ல.
அது வரும்போது அங்கிருந்து வரும்போது ஒண்ணுதான், இங்க வந்து விளைவா ஆகும்போது வெவ்வேறு பலவா மாறுது. ஆக மொத்தத்துல மூளை ஒண்ணுதான். நான் அந்த மூலத்தை உணர்ந்தனால எல்லாத்தையும் நான் ஒன்னாவே என்னால பார்க்க முடியுது.
எல்லாத்தையும் என்னவே பார்க்க முடியுது. எனக்கு எல்லாத்துக்கும் அறிவு வருது. அதுக்கு காரணம் கருணை நுட்பமானதுனால, பிற உயிரோட வழி என் வழியா நான் உணர்ந்ததுனால.
இப்ப இந்த லைட் அண்ட் சவுண்ட் கூட நீங்க ஒண்ணுன்னு சொல்றது அதானா?
ஆமா, லைட் அண்ட் சவுண்டு ஒன்று, ஸ்பேஸ் அண்ட் டைம் ஒன்று, இங்க அண்டங்கள் அணுக்கள் எல்லாமே இந்த மனிதன் எல்லாமே ஒன்று. இந்த ஒண்ணுன்ற கான்செப்ட் தான் அதோட மூலம். அதுக்கு பேர் தான் ஒருமைன்னு நான் சொன்னேன். நீங்க அந்த ஒருமையை இங்க வளர்த்துக்கலாம். இங்கே எல்லா ஜீவராசியும் எல்லா மனிதனும் இங்க இருக்கிற எல்லாமே நான் தான் அப்படின்னு அந்த உணர்வும் கருணை மிகுதியாம இந்த உணர்வு வரும். இந்த உணர்வு வரும்போது அதுவும் இதுவும் ஒண்ணுன்னு சொல்லிடும். அது வேற இது வேற இல்லை. ஏதாவது ரெண்டு வருஷத்துக்கு நான் பேசினேன். எனக்கு அப்போதான் ஒரு ஆச்சரியம். அப்போ நம்ம இவ்வளோ பெரிய பெரிய கண்ணன்ட்டா, நம்ம எப்படி இவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலை செஞ்சு சாப்பிட்டு இந்த வாழ்க்கையை வாழ்றோமே, இந்த அளவுக்கு ஒரு புரிதலாக நம்ம வாழ்ந்துருக்கிறோமே, என்ன காரணம்? இது மாறினதுக்கோசம் தான் இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுத்தது. துன்பமா இருக்கிறவங்க கிட்ட பார்த்து அவங்களுக்கு தேவையான நன்மையை செய்யுங்க, ஜீவராசிக்கு உதவி பண்ணுங்க, எல்லா உயிரோட வழியும் நீங்களும் ஆசைப்படுங்க, இங்க எல்லாருக்கும் துன்பம் நீங்களும் ஆசை. அந்த ஆசையை படும் போது தான் நீ யாருன்றதே உனக்குள்ள புரியும். அந்த புரிதல் ஏற்பட்டதுனால தான் எனக்கு இவ்வளோ விஷயத்தை என்னால் பிக்கஸ்டாக நான் பார்த்து எல்லாத்தையும் நான் புரிஞ்சிக்க முடியுது. என்னால் லைவாக நிறைய விஷயத்தை பார்க்க முடியுது, என் உணர்வு கொண்டு எல்லாத்தையும் அறிய முடியுது. நானே அனைத்துமா இருக்கின்ற ஒரு உணர்வு எனக்குள்ள அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படுது. இப்போ என் உடம்பெல்லாம் லைட் பார்ட்டியில் ஒளி எமிட் பண்ண நான் பார்த்துருக்கிறேன். நிறைய விஷயத்தை நான் உணர்றேன். இப்போ என்ன நிறைய பேர் என்னுடைய பார்த்தேனே என் உடம்புல வந்து ஒளி எமிட் நிறைய பேர் சொல்றாங்க. இது எப்படி அவங்க சொல்றாங்க?
ஆமாங்கய்யா.
அப்ப நான் அது ஒண்ணு நீங்களா தானே, இதுல என்ன சந்தேகம் இருக்குது?
ஆமா, நிச்சயமா.
எப்படி என்னோட ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் தான், நான் இப்படிதான், நான் நீங்களும் அப்படிதான்.
எந்த சந்தேகமும் இல்ல.
ஏன்னா எல்லாரும் மனித தேகமாக தான் இருக்குது, ஜீவராசியா இருக்கட்டும் எல்லாமே அதே தான் இருக்குது. அப்ப எல்லாமே அதுதான். நீங்க எல்லாரும் அதுவா தான் இருக்கிறோம், நானே இறைவனா தான் இருக்கிறேன், நானே அனைத்துமா இருக்கிறது உணர்றதுக்கோசம் தான் இந்த மானிட தேகம். இந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் இங்க மொத்தமா அதுவா இருக்குதுன்னு உணர்ந்து இந்த மொத்தத்தையும் இது எப்படி இந்த ஏக்கம் ஸ்டார்ட் ஆச்சோ இந்த ஏக்கம் திருப்பியும் அதே போல அடங்கி எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போகணுன்ற ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறதுக்கோசம் தான் இந்த மனித தேகம் ஆக சிறந்த தேகமா இருக்குது. இந்த அளவுக்கு சிறப்பான தேகமா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்போ நம்ம அந்த கருணையை ரொம்ப, ஏன்னா எல்லாத்தையும் சுற்றி கருணையை பத்தி, ஏன்னா எனக்கு தேவை முடிவு, ஏன்னா இங்க நான் தான் அனைத்துமா இருக்கிறேன்.
இங்க எல்லாமே கருணையா தானே இருக்கு.
ஆமா, எல்லாமே கருணையாக. அந்த கருணையான அந்த கருணையான செயலை நம்ம டீப்பா செஞ்சு பிறர் வழியை நம்ம வழியா உணர்ந்து பிறரோட துன்பத்தை நம்ம நீக்கணும்னு ஆசைப்படும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும்.
கருணையும் அன்பும் தான்.
அதனால தான் சொன்னேங்க, ஜடப்பொருளுக்கு அன்பு காட்டுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டணும். அந்த அன்புன்றது அறிவு. அந்த அன்புன்ற அறிவு உனக்குள்ள புறப்படும் போது அந்த உணர்வு நுட்பமாய் அனைத்துமா நீயாகிற உணர்வு கட்டாயம் உணரலாம். நான் சொன்னேன், ஜட பொருளுக்கிட்ட அன்பை காட்டுங்க, ஜீவராசிக்கிட்ட அன்பை காட்டுங்க, மனிதர்கிட்ட அன்பை காட்டுங்க, இங்க இருக்கிற காத்து நெருப்பு எல்லாத்துக்கிட்டையும் அன்பு காட்டுறது நமக்கு என்ன கஷ்டம்? நம்ம என்ன பண்ண போறோம்?
எந்த கஷ்டமும். ஆமா.
நம்ம அந்த அன்பை காட்டலாம், அந்த அன்பை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படு.
நமக்கு அது அறிவாக இருந்தா.
ஆமா, நீ அன்பை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்படு, உன்னை அறிவாக்கும், உன்னை ஆரோக்கியமாக்கும், இன்னே அனைத்துமாக்கும். இவ்வளவு தகுதி அந்த அன்புக்குள்ளதான் இருக்குது. அந்த அன்பு கருணைக்குள்ள இருக்கிற விஷயத்த நம்ம ஏன் செய்யக்கூடாது? இது நம்ம வந்து இறங்கி போய் ரொம்ப காசு செலவு பண்ணி சொன்னோம், இருக்கப்பட்டோம் செல்வத்தை செலவு பண்ணி பண்ணிட்டோம். இல்லாதப்பட்டவங்க நீங்க உணர்வாவே நீங்க பாவனையாவே எல்லாத்தையும் செய்யலாம்.
ஆமா, சொல்வீங்க.
ஆஹ் பாவனையாவே பண்ணலாம்.
பாவனையா செய்யுங்கன்னு சொல்லுவீங்க.
ரெண்டாவது, இந்த ஜீவர இந்த இது ஜட பொருளுக்கு அன்பை காட்டு. நம்மளுக்கு எல்லாமே அருள் கொடுக்குறாங்க. எல்லாரும் எப்படியாவது நீங்க மாற்றமாயி இந்த வார்த்தையை சொல்லுங்க, நாங்க எல்லாரும் நித்தியமான பெரும் திரும்ப நீங்க நம்ம சொன்னா மனிதன் சொல்ற சொல்லி இது கட்டாயம் இங்க நடக்கும். ஏன்னா அதனாலதான் இங்க எல்லாமா சேர்ந்துதான் மனித தேகத்தை உருவாக்கிச்சது. பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு தான் மனித தேகம்.
உண்மைங்க.
இங்க அனைத்துமே பஞ்சபூதத்துல வெளியானது தான். அதுல வெளியான ஒரு மூலப்பொருள் மனிதன். இப்ப இந்த மனிதன்கிட்ட கருணை மிகுதி ஆச்சுன்னா அந்த மிகுதியின் காரணமா இவன்கிட்ட அறிவு வரும். அறிவு வரும்போது இங்க எல்லாத்தையும் மாற்றன்ற எண்ணம் வரும். அந்த மாற்றன்றது நித்தியமான பேருமுத்துல போகணுன்ற எண்ணம் கட்டாயம் வரும். நம்ம எல்லாரும் அந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது நம்ம எல்லாருமே நித்தியமான பேருமுத்துல மரணம் இல்லாத பேருல ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிற மொத்தமும் போய் அந்த நித்தியமான இன்பத்தை நம்ம உணர முடியும். அந்த உணர்வு வரணுன்றதுக்கோசம் தான் இங்க கருணைன்ற ஒரு விஷயமே இயற்கையினால் நம்மளுக்கு வழங்கப்பட்டுருக்குது. அந்த கருணையை செய்யணுன்றதுக்கோசம் தான் இங்க கடினமான ஒரு பர்சனும் கடினம் இல்லாமல் ஒரு பர்சன் இருக்கிறாங்க. கடினமானவர்களை கடினம் இல்லாத பர்சன் போய் அவங்களுக்கு அவங்கள அணுகி அவங்களுக்கு தேவையான நன்மைகளை செஞ்சால் அந்த ஜீவராசிக்கோ மனிதனுக்கு எல்லாருக்கும் அந்த நன்மையை செய்யும்போது நம்மளுக்குள்ள ஒரு பேரறிவு புறப்படும். அந்த பேரறிவு வந்துச்சுன்னா நான் சொன்ன பாருங்க, இங்க எல்லாமே நம்மளா தான் இருக்கிறோம். அந்த சூரியன், ஸ்டார்ஸு, கேலக்ஸி எல்லாமே நம்மள தான்.
எல்லாமே.
இந்த அறிவை நீங்க எல்லாரும் பெறலாம். இதை பெற்றுட்டீங்கன்னா இந்த அறிவு தான் சொல்றாங்க, இறைவனை பத்தி உணர முடியுமா, இறைவனை ருசிக்க முடியுமா?
ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆமா.
ருசிச்சிருக்கிறேன், அதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதுக்கு காரணம் கருணையா இருக்குது, அதுக்கு காரணம் அன்பா இருக்குது, அதுக்கு காரணம் ஒருமையா இருக்குது. இதை நம்மளும் ஈஸியா செய்ய முடியும். நம்ம ஜட பொருள்கிட்ட அந்த அன்பை காட்டலாம். நம்மளால எங்க முடியுமோ அந்த அன்பை வெளிப்படுத்தினா போதுமானது. இதுக்கு நாங்க போனோம், எங்கேயும் போத்தால நீ வாழ்ற வீட்லயே, உன் குடும்பத்திலேயே, உன்னை சுத்தி இருக்கிற பகுதியிலேயே உன் அன்பை வெளிக்காட்டி நீயே அனைத்துமாகிறது அழகா உணரலாம். ஏன்னா இங்க எல்லாமே உயிரா இருக்குது, இங்க எல்லாமே இறைவனா இருக்குது, எல்லாமே ஒன்னா தான் இருக்குது.
உண்மைங்க.
நம்ம தான் அதை மாத்தி புரிஞ்சுக்கணும். இந்த ஒன்னஸ், இந்த ஒருமை வந்துச்சுன்னா நம்மளுக்குள்ள ஒரு பேரறிவு வரும், நம்ம கிட்ட பெரிய ஆரோக்கியம் வரும். அந்த அறிவும் அந்த ஆரோக்கியமும் வரும்போது நம்ம அனைத்துமா நம்மளா இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உணரலாம். அந்த உணர்வு நம்மளுக்குள்ள வரணும்னா நம்ம கருணையை ரொம்ப டீப்பாக செய்யணும். எல்லாமே நம்மளா இருக்கிற அளவுக்கு ஒரு உணர்வோட உணர்வாக இருக்கணும். ரெண்டாவது, பிற உயிர் படுற வழியை நம்ம வழியை நம்ம உணரும் போது நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா இங்கே எவ்வளோ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ துன்பம் இருக்குது பாருங்க, நமக்கு அதெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியல.
ரொம்ப ஆமாங்க.
ஒரு இந்த ஒரு செல் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜீவ ஒரு ஒரு மனிதனோட உடல் தேகத்தை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா, அவ்வளோ ஒரு நோயோடியா ஒரு எல்லாரும் இருக்காங்க. இவ்வளோ ஏன் இங்கே இருக்கணும்? இது இருக்காம இருக்கணும்ல, இது இல்லாமல் இருக்கணும்ல. அப்படி இல்லாமல் இருக்கணும் யார் நினைக்கணும்?
ஆமா.
நம்ம நல்லா இருக்கிற நம்ம தான் நினைக்கணும். அப்படி நம்ம நினைக்கணும்னா நம்மகிட்ட அது கருணையான செயல் பெருகணும். பிறர் வழியை நம்ம வழியை நம்ம உணரணும். அந்த உணரும் போது நம்மகிட்ட கருணை பெருகி இதுக்கெல்லாம் சொல்யூஷன் சொல்லணுன்ற எண்ணம் வரும்போது இங்க எல்லாமே நித்தியமான பேருமுத்துல போகணுன்ற ஒரு வாசகம் போடப்படும். எல்லா உயிரும் இன்புற்று வாழணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள தோணும். அது தோணும் போது இங்க கட்டாயம் அந்த முழுமையா எல்லாரும் அந்த நித்தியமான பேருமுத்துல போய் இறுதியான ஒரு வாழ்க்கையை ரொம்ப இன்போன்றது சொல்லக்கூடிய அளவுக்கு இன்பம், இதோட இன்பம்ன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு இன்பத்தை நம்ம எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள நம்ம எல்லாரும் வாழ முடியும்.
நித்தியமான இன்பம்.
அதுக்கு நம்ம கருணை அதிகமாக செய்யணும். பிறர் உயிரோட வழியை நம்ம வழியாக உணரும் போது இது கட்டாயம் நடக்கும். நான் ஃபீல் பண்ண மாதிரி நீங்கள் எல்லாரும் கேலக்ஸி தான், நான் தான் சூரியன், நான் தான் நம்ம எல்லாரும் உணர முடியும். ஏன்னா நம்ம எல்லாரும் உண்மையிலேயே அதுதான்.
உண்மைங்கய்யா.
சரிங்களா? அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். நம்ம எல்லாரும் அந்த கருணையான சில சேர்த்து கட்டாயம் இந்த மாதிரி நான் உணர்ந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் உணரலாம். ஏன்னா நான் உணர்ந்திருக்கிறேன், நானும் மனிதனா நார்மலாக வாழ்கிறேன். இதே எல்லாரும் மாதிரி சாப்பிட்டு எல்லாம் தான் நான் பண்ணுறேன், நான் ஒன்றும் வேறு எதுவும் பண்ணல. அப்போ நீங்கள் எல்லாரும் அதை பெற முடியும், நீங்களும் அதை உணர முடியும், நீங்களும் அதை பார்க்க முடியும். அதுக்கு கருணையை அன்பா இருந்தால் இது கட்டாயம் நடக்கும்.
நிச்சயம்யா. ரொம்ப அற்புதங்கய்யா. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.